தாம்பரம் கட்டட பொறியாளர் சங்க விழா, சங்கர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்திற்கு சிறப்பு விருது. தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக பொறியாளர் தினம் மற்றும் எக்ஸலன்ஸ் இன் இன்ஜினியரிங் என்ற விருது வழங்கும் விழா பல்லாவரம் ஹோட்டல் NK grand பார்க்கில் வைத்து விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் முதன்மை பொறியாளர் ஆர். கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி விருதுகளை வழங்கினார். விழாவில் பல்வேறு கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கட்டடவியல் துறையின் பேராசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ராசி பொறியியல் கல்லூரி படப்பை, எம்ஜிஆர் பல்கலைக்கழகம், வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, சென்னை பாரத் பல்கலைக்கழகம் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பொறியியல் துறையின் தலைவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் 100க்கும் மேற்பட்ட பொறியாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குரோம்பேட்டை, சிட்லப்பாக்கம், தாம்பரம் பகுதிகளில் பல அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வரும் சங்கர் கன்ஸ்ட்ரக்ஷன் குழும தலைவர் KH Sankara நாராயணனுக்கு எக்ஸலன்ஸ் இன்ஜினியரிங் என்ற விருது வழங்கி கௌரவித்தனர். தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர் டி. திருஞான சம்பந்தம், துணைத் தலைவர் பி. ஜெயக்கொடி, செயலாளர் டி.பி. சரவணன், பொருளாளர் என். பரணிதரன், இணை செயலாளர் KPT Akilan, இணை பொருளாளர் KH Sankara Narayanan, திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜி. கருணா ஆகியோர் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
கொண்டாடுறதுக்கு என்னோடு தோன்றிருந்த அத்தனை ஆபீஸ் பிறரும் முதலாக நான் பாராட்டுவேன். முதலாவதாக இதற்கு பல வருடங்களாக நானும் ஜெயக்கொடியும் நகமும் சதையும் எதுவும் டெய்லி பேசாம இருக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு சிறந்த நண்பர். இது ஒரு பிராண்ட் இமேஜை கொடுக்கணுங்கிற ஒரு காரணத்தினால்தான் இதை ஆரம்பித்தோம். அதற்கு முதலாவதாக வித்திட்டவர் என்னுடைய வைஸ் பிரசிடென்ட், என்னுடைய அருமை நண்பர், உடன்பவ சகோதரர் லைன் பி ஜெயக்கொடி அவர்கள். அடுத்து இரண்டாவதாக என்னுடைய மண்ணின் மைந்தர் பரணிதரன். ஷார்ட்டா முடிச்சிடுறேன், ஏன்னா இவங்களாம் சொன்னாதான் இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடுவாங்க. அதனால அவரும் ஒரு எம்டெக் பொறியாளர். எந்த அசோசியேஷன்லையும் ஒரு ஆபீஸ் பிறனா இருக்க மாட்டேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா நம்மள்ட்ட ஓடுற ஆளை பிடிக்கிறதுக்கு ஒரு பொறி இருக்கு. அதனால அவங்க சொன்னோன்னு அந்த பொறுப்பை ஏற்று திறம்பட செயல்பட்டு கொண்ட இந்த ஆண்டு பொருளாளராக செயல்பட்டிருக்கார். அவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்தது Saravanan sir, structural Vinayaka Steels, Vinayaka structural consultant. அவரும் நான் படித்த கல்லூரியினுடைய 2 ஆண்டுகளுக்கு ஜூனியர், சிதம்பரம் முத்தையா பாலிடெக்னினுடைய பாசறையில் பயின்றவர்கள் நாங்கள் இருவரும். அவரையும் செக்ரட்டரியாக மிக சிறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அடுத்தது ஜாயிண்ட் செக்ரட்டரி அகிலன் சார் சொல்லணும். ஏன்னா இந்த நிகழ்வுக்கு எப்போதுமே ஒரு முழுமூச்சாக என்னை விட தாண்டி வேகமாக ஓடக்கூடிய ஒரு அருமையான நண்பர். இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பதற்கும் இந்த அவருடைய மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்தது என்னுடைய உடன்பவர் சகோதரர் PRO Sivanandam, அவரும் ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய அருமையான நண்பர். அடுத்து என்னுடைய இளவல் சக்கரநாதன், எதை எப்ப 12 மணி கேட்டு இது செய்யணும்னா உடனே செஞ்சிருவார். 12:01க்கு அது முடிக்கக்கூடிய அருமையான பண்பாளர்கள்.
மேலே ஒரு ரோடு போட்டுட்டு இருக்கிறப்ப அண்ணா சாலையில் கீழே வந்து மெட்ரோ டனல் இருக்குது, மேலே வந்து மேம்பாலம் கட்டுறோம்.
அதுபோல் 4 லேன் ரோடு வந்து இந்தியா ஃபுல்லாக வருது, தமிழ்நாடு ஃபுல்லாக வருது. புது ரோடும் போட போகிறோம். 4 லேனிங் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ண போகிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இருக்கிற 4 லேன்லாம் 6 லேன் 8 லேன் ஆக போகுது. அதனால் உங்களுக்கு வேலை இல்லை, ப்ராஜெக்ட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வேலை எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் வந்து அந்த வேலையில் நீங்கள் சேர்ந்துக்கிற அளவுக்கு, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு உங்களை நீங்கள் வந்து உங்கள் தரத்தை உயர்த்தி ஒர்க் எக்கச்சக்கமாக வரப்போகுது. Government of India is planning to widen lakhs of lakhs of kilometres. ஆனால் லட்ச லட்சமாக பணம் பம்ப் பண்ண போகிறாங்க. ஏன்னா இல்லாட்டி ரோடு எல்லா காரும் ரோடில் அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு கார் ஒவ்வொரு வீட்லேயும் 2 கார் 3 கார் வந்துருச்சு. இப்போ நம்ம அமெரிக்கா மாதிரி ஆகிட்டு வரோம் இல்லை, ஒரு ஒரு வீட்டில் இப்போ 2 2 கார் இருக்கு. அது மாதிரி அதனால வேலை இல்லைங்கிற பயத்தை விட்டுருங்க. வேலைலாம் நிறைய இருக்கு. Opportunities are plenty. அதுபோல் சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஐடி எம்இ ஸ்ட்ரக்சர்ஸ் படித்தவங்க நீங்கள் ஐடி கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கிறது, இங்கே ஹைவேஸ்க்கு வந்தீங்கன்னா ஐடி கம்பெனியோட அதிக சம்பளம் நாங்கள் தர்றோம். எம்இ ஸ்ட்ரக்சர்ஸ் படித்தா பிஇ படித்தாலும் வேலை உண்டு எங்ககிட்ட. அங்கே போய் ஹெல்த்தை கெடுத்துக்கணுங்கிறதுல அதுவும் தேவை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாரும் அப்படியே போகணும். என்ன காரணம் அப்படின்னா உழைக்கிற எண்ணங்கள் குறைஞ்சிக்கிட்டு வரும். இது வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் சிவில் ஒர்க், பொதுவாகவே சிவில் ஒர்க் வாரன்ஸ் பிசிக்கல் ஒர்க். அங்கே போனால் உட்காந்து ஏசி உட்காந்து நினைக்கிறாங்க. அது வந்து ஏசிலே உட்காந்துருக்கிறது வந்து it is not our nature. தென்னிந்திய சூழ்நிலைக்கு அது ஒத்து வராது. அதனால இந்த சூழ்நிலையோடு நம்ம இருக்கணும்னா சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து ஹைவேஸ் பிடபிள்யூ எந்த ஏரியா வந்தாலும் நீங்கள் உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ சொல்லலாம், starting salary is higher than IT department. ID இண்டஸ்ட்ரியோட நாங்கள் நிறையா சம்பளம் தரோம். அதனால் இங்கே எல்லாம் கம்மி அப்படி இப்படிங்கிறது கிடையாது. டிபார்ட்மெண்ட்டுக்கு வர்றவங்க வரலாம். டிபார்ட்மெண்ட்டு கான்ட்ராக்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற யங் இன்ஜினியர்ஸ் உங்களை மாதிரி இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. அதனால் நமக்கு சாரு சொல்கிற மாதிரி இந்த ஹவுசிங் மட்டும்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. அது வந்து கொட்டி கிடக்குது ஆப்பர்ச்சுனிட்டி. அதுபோல்.
தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுடைய சார்பாக இரண்டாம் ஆண்டு டாக்டர் விஸ்வேஸ்வரையாவினுடைய பிறந்த நாளன்று தாம்பரம் பகுதியைச் சார்ந்த அதை தாம்பரம் கார்ப்பரேஷன் ஆனதுனால அதனுடைய சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா பொறியாளர்களையும் ஒன்றிணைத்து ஒரு இரண்டாவது ஆண்டினுடைய முதல் நிகழ்வாக தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுக்கு ஒரு மெருகூட்டும் விதமாக எங்களுடைய துறை சார்ந்த இன்ஜினியர்ஸ் அனைவருக்கும் வருடா வருடம் விருது வழங்கி கௌரவிக்கிறோம். இந்த ஆண்டு விருதினுடைய சிறப்பு விருந்தினராக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய சீஃப் இன்ஜினியர் வந்திருக்காங்க. வந்து எல்லாருக்கும் விருது கொடுத்தாங்க. சென்ற ஆண்டு நம்ம மெட்ரோவினுடைய சீஃப் இன்ஜினியர் அசோக்குமார் சார் வந்து விருது வழங்கினாங்க. ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு அசோசியேஷன். இப்போ வந்து பிராண்டட் ஒரு சிவில் இன்ஜினியர்ஸுக்கு மட்டும் diploma in civil engineering, bachelor of civil engineering, master of civil engineering, doctorate, இதை துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இந்தியாவிலேயே நடைபெறுகின்ற 2 தினங்கள் தான் கொண்டாடப்படுகிறது. ஒன்று டீச்சர்ஸ் டே, டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இரண்டாவதாக போற்றப்படுகின்ற ஒரே ஃபங்க்ஷன் என்னன்னா இன்ஜினியர்ஸ் டே.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.